ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சங்கரேஸ்வரி. இதோ உங்களுக்காக தென்றலோடாடும் நாணலே ஆடியோ நாவலின் அடுத்த பதிவு. அத்தியாயம் 28. மாணிக்கத்தின் தென்னந்தோப்பை இப்போது தனியன் வீட்டார் பார்த்து கொண்டிருக்க, அன்று அதற்கு தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்தான் தனியன். தான் செல்ல மாட்டேன் என்று கூறியும் தன்னையே மறுபடியும் மறுபடியும் தந்தை அனுப்பி வைக்கவே எரிச்சலுடன் வேலை செய்து முடித்து வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பித்தான். மோட்டார் ரூம்பிற்கு சென்று அதனை அமர்த்திவிட்டு வெளியே வந்தவனுக்கு தன் சித்தப்பாவை உயிரற்ற சடலமாய் இந்த இடத்தில் கண்டது நினைவு வந்தது. அதனைத் தொடர்ந்து விஜயன் தன்னிடம் அசோகனை பழிவாங்க வேண்டுமென கூறியதை நினைத்து கொண்டு நின்றிருந்தான். அதே நேரம் அங்கே தனியனை காண விஜயரூபன் வர அவனை கண்டதும் கோபத்துடன் எதுவும் பேசாமல் விலகிச் செல்ல பார்த்தான். மச்சான் நில்லு, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்டா என்று தடுத்து கொண்டு கூற, முதல்ல என் கையை விடு, நான் உன்கிட்ட பேச தயாரா இல்லை. நான் எதுக்காக அப்படி பண்ணேனா? அடிச்சேன்னு வையி, என்னடா நினைச்சிக்கிட்டு இருக்க? உன்னை போய் நம்பினேன் பாரு, என் தங்கச்சியை நேசிச்சு தான் கல்யாணம் பண்ணி அந்த அசோகனை பழிவாங்க போறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ என்னையும் சேர்த்து ஒரேடியா முடிச்சிட்ட. அன்னைக்கே அந்த அசோகன் சொன்னா, இப்படியே நீ இவனுக்கு கூஜா தூக்கிக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் உன்னையே மிதிப்பான்னு. அதே மாதிரி பண்ணிட்டேலடா. விஜயனின் சட்டையை தன் கரங்களில் குற்றாக பற்றி கொண்டு கத்த, இல்ல மச்சான் அன்னைக்கு நான் அதை பத்தி பேசாத, எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லு, நீ என்ன உனக்கு இத்தனை நாளா எடுபடியத்தானே வச்சுக்கிட்டு இருந்த? இல்லவே இல்லை, நீ என்னோட நண்பன்டா. சீ, இப்படி சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? என் குடும்பம் உன்னால மண்டபத்துல அவமானப்பட்டு நின்னதே, அப்ப எங்கடா போச்சு நம்ம நட்பு? நிக்கிலா என்னோட சித்தப்பா பொண்ணுதான், ஆனாலும் என் வீட்டு ரத்தம்டா, என் சொந்த தங்கச்சி மாதிரிடா. ஊர்க்காரங்க எல்லாரும் அவளை தப்பா பேசும்போது கூட நான் அந்த அசோகம் மேலதான் கோவப்பட்டேனே தவிர என் தங்கச்சி மேல இல்லடா. ஏன் உன்கிட்ட சொல்லும் போது கூட என் தங்கச்சியை நான் தப்பா சொல்லலையே. அப்படி இருக்கும்போது நீ எப்படிடா மண்டபத்துல வச்சு என்னை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை கேட்கலாம்? ஆக்ரோஷத்துடன் தனியன் கத்த, டேய் எல்லாமே அந்த இளையமலையா மதியாலதான்டா, ப்ளீஸ்டா நான் கொஞ்சம் சொல்றத கேளு. நான் இந்த கல்யாணத்தை நிறுத்த காரணமே அவ மட்டும்தான்டா. தன் நண்பனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பதபதப்புடன் கூறிக்கொண்டிருந்தான். என்ன மறுபடியும் ஏதாவது சொல்லி என்னை மடையனாக்கணும்னு பாக்குறியா? இளைமதி என்னை காதலிக்கிறதா என் கல்யாணம் நடந்த அன்னைக்கு தான்டா என்கிட்ட சொன்னா. நான் நித்திலாவை கல்யாணம் பண்ணா அவ செத்துருவேன்னு சொல்லுனா என் மனசை மாத்திட்டாடா. நானே ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை நிறுத்தலைடா வேணுனே. ஓ இப்ப புரிஞ்சுது எல்லாமே. உனக்கு தேவை உன்னோட சொத்தும் சொகுசான வாழ்க்கையும். உன் அப்பன் இளையமதி பேர்ல எல்லா சொத்தையும் எழுதி வச்சுட்டாரு. எங்க சொத்து போயிருமோன்னு நினைச்சு நீ உன் மாமா மகளை கல்யாணம் பண்ணிட்ட. அதுக்கு உனக்கு பகடக்காயா என் தங்கச்சி வாழ்க்கை தான் கிடைச்சதாடா.
டேய், நான் உங்க வீட்டில் வந்து பேசுறேன், நித்திலா கிட்டையும் பேசுறேன். நான் அன்னைக்கு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தினது தப்பு தான். எனக்கு அப்ப இளையமதி மேல இருந்த கோவம் யார் மேல காட்டணும்னு தெரியாம அப்படி பேசிட்டேன்டா. வேண்டவே வேண்டாம். இப்பதான் என் தங்கச்சி ஒரு புது வாழ்க்கைய அந்த அசோகன் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்கா. ஏதாவது பண்றேன்னு சொல்லி அவ வாழ்க்கையை கெடுத்துறாத நீ என்க அதை கேட்ட விஜயரூபனோ அதிர்ந்தான். அந்த அசோகன் கூட நித்திலா இருக்காளா? டேய், உங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கு தான் ஆகாதுன்னு நீ எத்தனை தடவை சொல்லியிருக்க? உன் மேல கொலவெறியோட இருந்தியேடா. ஆமா, நான் தான் அவனை பத்தி தெரியாம இருந்த போது எங்க அப்பன் பேச்சை கேட்டு கோவத்துல பொங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான்டா அவனோட குணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம எல்லாரையும் விட அவன் தான்டா நல்லவன். என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி இப்ப அவளுக்கு தேவையான எல்லாமே பண்றான். அந்த குடும்பமும் அவளுக்கு செஞ்சு தராங்கடா. என்னது, அசோகனுக்கும் நித்திலாவுக்கும் கல்யாணம் முடிஞ்சுதா? இரு நாட்கள் விஜயரூபன் ஊரில் இல்லாததால் அவனுக்கு அது தெரியாமல் போக அதிர்ச்சியுடன் கேட்டான். ஆமாடா, இனிமே உனக்கும் எனக்கும் என் குடும்பத்துக்கும் ஏன் நித்திலாவுக்குமே எதுவும் சம்மந்தம் கிடையாது. ஒன்னாள் அசோகனுக்கு ஏதாவது நடந்துச்சு நம்மளோட இத்தனை வருஷம் நட்பை கூட மதிக்காம உன்னை வெட்டி போட்டுருவேண்டா, சொல்லிட்டு பாத்துக்கோ. ஆவேசத்தில் மிரட்டியவன் தன் பைக்கினை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்றான். தனியன் கூறியதை விட அசோகன் நித்திலாவை திருமணம் செய்து கொண்டான் என்பதே பெரும் அதிர்ச்சியானது. மண்டபத்தில் நித்திலா கூறிய வார்த்தை செவியில் ஒலிக்க தன் தவறினால்தான் இத்தனையும் நடந்ததா? நித்திலாவின் மீது தனக்கு நிச்சயம் காதல் இல்லை. அவளின் அழகில் வந்த ஈர்ப்பு மட்டும்தான். அவளின் மோகம் தன்னை எத்தனை கொடிய செயல்களை செய்ய வைத்திருக்கிறது. இன்று அனைவரின் முன் தான் கேவலப்பட்டு நிற்க தன் எண்ணம் ஒன்றே காரணம். நட்பு, பெற்றோரின் பாசம் அனைத்தையும் இழந்து இப்போது தான் நிர்கதியாக நிற்பதை உணர்ந்து கொண்டான் விஜயரூபன். விஜயனிடம் பேசிவிட்டு தன் பைக்கை எடுத்துக்கொண்டு தார் சாலையில் சென்ற தனியனின் நினைவுகளோ தங்களின் பல வருட நட்பினை பற்றி நினைக்க ஆரம்பித்தது. விஜயரூபனின் குணம் என்ன என்பது ஓரளவு தான் அறிந்து வைத்த ஒன்றுதான். ஆனாலும் அவன் மண்டபத்தில் வைத்து பேசியது அதிகமே. முடிந்தது தங்களின் நட்பு, இனி தொடர வேண்டாம் என முடிவெடுத்தான். விஜயனின் தந்தை அவன் அறியாது தன்னை பலமுறை சேரக்கூடாது என்று தகுதி பார்த்து எச்சரித்தது. தன் தந்தையும் சேர்ந்து தனக்கு அறிவுரை கூறியது அனைத்தையும் நினைத்தவாறே செல்ல, அதே நேரம் அவனை தாண்டி நித்திலா தன் மாமனாருடன் பைக்கில் சென்றாள். நித்திலா தன்னை தாண்டி சென்ற பின்னே அதனை கண்டவனோ வேகமாய் தன் பைக்கினை நிறுத்த, அதே நேரம் தனியனை கண்டாள் நித்திலா. மாமா, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, தனியனை நான் நிக்கிறாங்க வேகமாய் கூற அவரும் ஓரமாக நிறுத்தினார். அதிலிருந்து இறங்கிய நித்திலா வேகமாய் தன் அண்ணனை நோக்கி வர, அண்ணன் என்ற கடமையில் இருந்து தான் அவளை காக்காமல் விட்டதை எண்ணி வருந்தியவனோ வேகமாய் அங்கிருந்து கிளம்ப பார்த்தான். அவனின் கெட்ட நேரமோ என்னமோ பைக் ஸ்டார்டாக மறுக்க, என்கிட்ட பேச மாட்டேயானா கலங்கி கொண்டு கேட்டாள் நித்திலா. அவளின் முகம் பாராமல் முன்னே பார்த்தவாறு, என்னை மன்னிச்சிரு நித்திலா, எந்த முகத்தை வச்சுக்கிட்டு என்ன உன்னால் பார்க்க முடியும் சொல்லு. எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் கூறியவாறு தன் பைக்கினை ஓங்கி உதைக்க, நான் ஹாஸ்டல் போறேன்னா ப்ளீஸ் அம்மாவை பார்த்துக்கோ, அவங்க தனியாக இருக்காங்க, என்னைக்காவது ஒரு நாள் என்னை மன்னிச்சு நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்குவேன்னு நம்பிக்கை எனக்கு முழுசா இருக்குன்னா என்றவளோ அங்கே ஒரு நொடி கூட நிற்காது சென்று விட்டாள். மாமனாரின் பைக்கில் ஏறியதும் அவர் எடுத்து கொண்டு செல்ல அதனை கண்டவாறே அப்படியே நின்றான் தனியன். இரு தினங்களுக்கு முன் தன் தந்தை அசோகனின் மீது தொடுத்த வழக்கை வாபஸ் வாங்குமாறு உரைக்க தானோ உண்மையான கொலையாளி யார் என்பதை அறிய வேண்டுமென்பதால் அதனை மறுத்து நினைத்தான். முதலில் அசோகனை தான் இந்த இக்கட்டில் இருந்து காப்பாற்றினால்தான் தங்கையின் வாழ்க்கை சந்தோஷமாக அமையும் என்று நம்பினான் தனியன். இதுவே அவளுக்கு செய்யும் நன்றி கடன். என்ன நடந்தது என்பதை அறிய நினைத்தான். தன் வீட்டுக்கு வந்து ஹாலில் அமர்ந்தவனுக்கு தன் சித்தப்பாவின் இறப்பிற்கு யார் காரணமாக இருக்கும் யோசனையுடன் இருந்தான். அத்தனை எளிதில் யார் வம்புக்கும் செல்லாதவர் தன் சித்தப்பா. ஒருவேளை தரையை ஒட்டிய கிணறு என்பதால் தவறி விழுந்திருக்கலாமோ? ஆனால் அதற்கும் நிச்சயம் வாய்ப்பில்லை என்பது போல் தரையில் பெருக்கெடுத்து கிடந்த உதிரமும் அவரின் போஸ்ட்மார்டம் அறிக்கையும் கூறியது. யாரோ ஒருவன் தன் சித்தப்பாவை வேணுமென்றே கொன்றிருக்கிறான். எதற்காக? யார் அவன்? என்ன காரணமாக இருக்கும்? குழப்பத்துடன் இருந்தவனுக்கு திடீரென்று விஜயனின் முகம் வர பதறி இருந்தவனோ வேகமாய் அங்கிருந்து எழுந்தே சென்றான். விஜயன் இதை செய்திருப்பானா? அவனுக்கும் சித்தப்பாவுக்கும் நிச்சயம் பிரச்சனை இல்லை. அசோகனை பழிவாங்க நித்திலாவை திருமணம் செய்ய நினைத்தான். அதற்கு தடுப்புச் சுவராக இருந்தது தன் சித்தப்பா. ஒருவேளை அதனால் இப்படி செய்திருப்பானோ? ஐயோ சி, ஒன்னும் புரிய மாட்டேங்குதே. எரிச்சலுடன் கத்தியவனோ விறுவிறுவென்று அறைக்குள் சென்று மறைந்து கொண்டான். மதிய நேரம். பரமசிவம் உணவருந்தி கொண்டிருக்க தன் மாமனாருடன் பேசியவாறு தன் கரங்களாலே அவருக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்தாள் இளையமதி. இன்னும் கொஞ்சம் போடவா மாமா? இல்லம்மா போதும். வர வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி, எல்லாரும் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் சரியா? உன் புருஷன்கிட்ட சொல்லிரு, அன்னைக்கு காலையில எல்லாரும் கிளம்பியிருக்கணும். சரிங்க மாமா. ஆமா, எங்க உன் வீட்டுக்காரன் என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அந்த வீட்டுக்குள் வேகமாய் எள்ளும் கொள்ளும் வெடிக்க ஆக்ரோஷமாய் வருகை புரிந்தான் விஜயரூபன். இளையா கத்தியவாறு வீட்டுக்குள் நுழைந்தவனோ டைனிங் டேபிள் அருகே நிற்பதை கண்டான். வேகமாய் அவளின் அருகில் வந்து கரம் பற்றி இழுத்துச் செல்ல முயல, டெய் விடுடா அவள! தன் மகனின் கோபம் கண்டு மருமகளை எதுவும் செய்து விடுவானோ என்றெண்ணி கத்தினார் பரமசிவம். இவ ஏன் பொண்டாட்டி, யாராவது ஏதாவது சொன்னீங்க அப்புறம் நான் மிருகமா மாற வேண்டியதா இருக்கும் சொல்லிட்டேன். கத்தியவனோ இளையமதியை அழுத்தமாக பற்றி கொண்டு செல்ல அவனின் இழுப்பிற்கே சென்றாள் இளையமதி. தன் மகன் இளையமதியை கோபத்துடன் அழைத்துச் செல்லவே அதனை கண்ட வேலைக்காரர்கள் பரமசிவம் அனைவரும் பதறினர். ராஜயோகேஸ்வரியோ தன் மனம் சற்று குளிர்மடைந்ததைப் போல் உணர்ந்தார். தங்களின் அறைக்குள் நுழைந்ததும் கதவினை சாத்த, இளையமதி இப்ப ஏதோ பூகம்பம் வெடிக்க போது, பி கேர்ஃபுல் உள்மனம் உரைக்க தைரியத்தை வரவழைத்து கொண்டு கணவனின் முன் நின்றாள். தன் அறையில் இருந்த பொருட்கள் அனைத்தையும் வீசி எறிந்து ஆக்ரோஷமாய் தட்டிவிட தன்னவனை தடுக்க கரங்கள் துடித்தாலும் மனமோ அவன் கோபத்தை வெளிப்படுத்தட்டும் என்று எண்ணியது. எதுக்குடி இப்படி பண்ண? உன்னால இன்னைக்கு உயிரா பழகுன என் நண்பன் தனிய என்ன நம்பல. நீ ஒருத்திதான் எல்லாத்துக்குமே காரணம். நான் இன்னைக்கு என் வாழ்க்கையில அவமானப்பட்டு தோத்து நிக்கிறேன்டி. இப்ப சந்தோஷமா உனக்கு? சொல்லுடி சொல்லு. இளைமதியின் தோள்பட்டையை அழுத்தமாக பற்றி கொண்டு கத்தினான். ஆமா, எனக்கு இப்ப சந்தோஷம் தான், போதுமா? தன்னை பற்றியிருந்தவனை பலம் கொண்டு தள்ளி அந்த அறையே அதிரும் அளவுக்கு அவனை விட அதிகமாகவே கத்தினாள் இளையமதி. ஏய் உன்ன! கொலவெறியில் இருந்தவனோ என்ன செய்வதென தெரியாது இளையமதியின் கழுத்தை இறுக பற்றி சுவரோடு சேர்த்து தூக்க அவனிடமிருந்து விடுபட போராடாமல் அப்படியே நின்றாள். இளையமதியின் விழிகள் மட்டும் சிவக்க அதனை கண்டவன் என்ன நினைத்தானோ அடுத்த நொடி அவளை பற்றென்று அப்படியே விட்டான். என்னாச்சு மாமா, ஏன் விட்டுட்ட? பயமில்லாது அவனின் முன்னே நேரான பார்வையுடன் கேட்க அத்தனை கோபமும் வெளியேறிய பின் வெறுமை சூழ்ந்ததை உணர்ந்தவனோ அப்படியே படுக்கையில் அமர்ந்தான். உன்னோட சுயநலத்தினால என்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே பறிச்சுட்டு ஏடி விழிகளை மூடிக்கொண்டு தரையை பார்த்தவாறே கத்தினான். அவனின் முன் மண்டியிட்டு அமர்ந்தவளோ, நான் உன்கிட்ட இருந்து எதையுமே பறிக்கல மாமா. தனி அண்ணனுக்கும் உனக்கும் இடையில இருந்த நட்பு முறிஞ்சதுக்கு காரணமே உன் கோபம் மட்டும்தான் மாமா. யோசிக்காம வார்த்தையை விடுற இந்த கோபம்தான் உங்க அப்பா முன்னாடி உங்களை அடங்காதவனா காட்டுது. ஆம்பளைங்க எல்லாருக்கும் கோபம் வருந்தா நான் ஒத்துக்கிறேன். ஆனா அது அளவுக்கு அதிகமா போனா தன் வாழ்க்கையே தானே கெடுத்துக்கிட்ட மாதிரி ஆகிரும். மண்டபத்துல எல்லார் முன்னாடி நீ அந்த பொண்ணை அப்படி பேசுனது ரொம்ப ரொம்ப தப்பு மாமா. என்னால அதை ஏத்துக்க முடியாது. போது அவளால சொந்த ரத்தம் தனியனா எப்படி ஏத்துக்குவாங்க சொல்லு? ஒரு பொண்ணுக்கு கற்பு பெண்மைதான் அவளோட உயிர் நாடியே. நீ அதையே கேவலப்படுத்திட்ட. அதான் அவனாலேயே தாங்க முடியாம அன்னைக்கு அப்படி கத்திட்டா. ஒரு வார்த்தையால நீ அந்த கல்யாணத்தை நிறுத்திருக்கலாமே. ஆனா நீ எதுக்கு அப்படி சொன்ன சொல்லு? காரணம் இந்த கோபம்தான். புரிஞ்சுக்கோ மாமா, கோபத்தை வெளிப்படுத்தணும்னா வார்த்தையால மட்டும் கூடவே கூடாது. ஒரு உயிரை கொல்றதே கோபத்துல வர்ற வார்த்தைகள் மட்டும்தான். நித்திலா வீட்டை யாரையாவது கொல்லுன்னு சொல்லி முனியப்பங்கிட்ட நீ சொன்னது கூட கோபத்தினாலதானே மாமா? இப்ப சொல்லு மாமா, நான் காரணமா இல்ல நீ காரணமா? என்றவளின் கரங்கள் தன்னவனின் கரங்களை ஆறுதலாய் பற்றி இருக்க சொற்கள் அழுத்தமாக உரைத்தது.
இளையமதி கூறியதை கேட்டவனோ குற்ற உணர்வில் தவிக்க நிமிர்ந்து தன்முன் மண்டியிட்டு அமர்ந்தவளை கண்டவனின் பார்வை தன் நகக்கீறல் பதிந்து சிவந்திருந்த மனைவியின் சங்கு கழுத்தில் பதிந்தது. என்னை மன்னிச்சிருடி இளையா, கலங்கிக் கொண்டு கூறியவனோ அவளை இழுத்து இடையோடு கட்டிக்கொண்டு அணைக்க கணவனின் முதல் அணைப்பில் அவனின் கழுத்து வளைவில் தன்முகம் பதைத்து ஏனென்று தெரியாதே அழுது தீர்த்தாள் இளையமதி. நன்றி.